ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு சினிமா கணேஷ் நிகழ்ச்சியில coolie படம் காலியானதுக்கு யார் காரணம்? ரொம்ப ஹைப்போட வந்து நமக்கு ரொம்ப ஏமாற்றம் கொடுத்தது இந்த coolie படம் தோல்வி அடைந்ததுக்கு உண்மையான காரணம் ரஜினியா, லோகேஷா, தயாரிப்பாளர்களா, ரசிகர்களா? அதை பத்தி தான் இன்னைக்கு ஒரு விவாதம் பண்ண போறோம். நீங்க நினைக்கலாம் படத்தை 350 கோடி ரூபாய்க்கு தயாரிச்சு 600 கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணி 200 கோடி ரூபாய்க்கு மேல லாபம் வந்துட்டாங்க, அதனால அது ஒரு வெற்றி படம் தானே அப்படின்னு கேட்கலாம். எந்தெந்த பெரிய ஹீரோக்களோட படங்கள் ரசிகனுக்கு திருப்தியை தரவில்லையோ அது கண்டிப்பாக தோல்வி படம் தான். ஸோ அந்த கான்செப்ட் அடிப்படையில் இந்த படத்தோட தோல்விக்கான காரணங்களை நம்ம அலச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ அவங்க காரணங்கள் என்ன யாருன்னு பார்ப்போம். முதல்ல இந்த coolie படம் காலியானதுக்கு மூன்றாவது காரணம் யாருன்னு பார்ப்போம். ஹாலிவுட் தரத்துல படம் எடுக்கிறேன்னு நம்ம கருத்தா இருக்காம இந்த மாதிரி பெரிய ஹீரோக்களை வச்சு படம் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம சினிமா தயாரிப்பு கம்பெனிகள், பெரிய ப்ரொடியூசர்கள் 10 low budget minimum guarantee family டிராமாக்கள், காமெடி டிராமாக்கள், காதல் படங்கள், குட்ஃபீல் மூவிகள்லாம் தயாரிக்கலாம். பெரிய ஹீரோக்களை வச்சு சினிமா எடுத்தாதான் theatrical business, satellite business, OTT business அது இதுன்னு கொஞ்சமாவது லாபம் பார்க்கலாம்னு இந்த மாதிரி குப்பை படங்களா எடுத்து ஆடியோ லான்ச், ப்ரோமோ மீட்டிங் அப்படி இப்படின்னு படத்துக்கு ரொம்ப ஹைப் ஏற்றி அதை வச்சு பிளாக் மார்க்கெட்ல டிக்கெட்டுக்கும் அதிக விலையேற்றி வித்து ரசிகர்கள் வயிற்றுல அடிச்சா நாளைக்கு தமிழ் சினிமா தெலுங்கு சினிமா கன்னட சினிமாவை விட ரொம்ப கீழே போயிடும். இன்னும் ஏன் ப்ளூ சட்டை மாறன் மாதிரி ஆட்களை ஃபுல்லா எங்கேஜ் என்டர்டைன்மெண்டா வைக்கிற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அவர் 2018 விவேகம் படத்துல இருந்து ரொம்ப கலாய்க்க ஆரம்பிச்சாரு. 7 வருஷம் முடிஞ்சு 2025 ஆயிடுச்சு. இன்னும் ஏன் அவர் வாயில விழுகிற மாதிரி அவரை மாதிரி மற்ற ரிவ்யூஸ் கலாய்க்கிற அளவுக்கு படம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க? இப்படி நீங்க படம் எடுத்துக்கிட்டே இருந்தா இனிமே எவனும் தியேட்டருக்கு படம் பார்க்க வரமாட்டான். ப்ளூ சட்டை மாறன் மாதிரி ரிவ்யூ சினிமா மாதிரி பார்த்துக்கிட்டு நல்லா ஜாலியா சிரிச்சு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க மக்கள். அதுதான் நடக்க போகுது. இப்போ பெரும்பாலும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ப்ரொடியூசர்கள் என்ன பண்ணலாம்னா மினிமம் கேரண்டி அக்ரிமெண்ட் ஹீரோக்கள் கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த படத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நம்மளும் ஷேர் பண்ணிக்கிடுவோம்னு படம் எடுத்தாங்கன்னா இனிமே இந்த நடிகர்கள் இயக்குநர்கள் அவங்களும் இன்வெஸ்ட் பண்றதுனால நல்ல கான்சென்ட்ரேஷனோட படம் பண்ணுவாங்க, படங்களோட குவாலிட்டியும் நல்லா இருக்கும். இதெல்லாம் தெலுங்கு சினிமால இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இல்ல அவங்க படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டீங்க அப்படின்னா ஒரு படம் அவங்கள புக் பண்ணும் போதே ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும் அட்வான்ஸாக கொடுத்துட்டு இந்த படம் ஓடுனா மட்டும்தான் அவங்களுக்கு மீதி பேமெண்ட் சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க நம்ம வழிக்கு வந்துருவாங்க.
நம்ம கிட்ட படத்தோட கதை திரைக்கதை எல்லாத்தையுமே அவங்க சொல்லிடுவாங்க. இந்த ப்ராஜெக்டை இனி நம்ம முன்னால கொண்டு போவோமா வேணாமான்னு நம்மளே தீர்மானிக்க முடியும். அப்படி அந்த படம் ஓடவே இல்லையா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மீதி பேமெண்ட்ல ஒரு 50% குறைச்சே கொடுத்துடலாம். இல்லைன்னா அடுத்த படத்துக்கு காட்சிட்டு ஃப்ரீயா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் பண்ணாதான் அவங்களும் நஷ்டத்திலிருந்து தப்பிக்க முடியும், ஓரளவுக்கு லாபம் பார்க்க முடியும், அடுத்த படங்களை தயாரிக்க முடியும். இவங்களை பார்த்து இன்னும் நிறைய ப்ரொடியூசர்கள் படம் தயாரிக்க வருவாங்க, படத்தோட குவாலிட்டியும் கூடிக்கிட்டே இருக்கும். இதை ஏன் ப்ரொடியூசர்கள் யோசிக்க மாட்டாங்கன்னு தெரியல. அடுத்தது coolie படம் காலியானதுக்கு ரெண்டாவது காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையே இல்லை, டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் தான். ஏன்னா ரஜினியோட போன படம் வேட்டையன் அந்த அளவுக்கு ஓடவே இல்லை. ஆனா இந்த ரஜினி படத்துக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு முதல் 4 நாட்களுக்கு டிக்கெட் ஃபுல்லா சேல்ஸா இருக்குன்னா, மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் ரஜினி மட்டுமில்லை, லோகேஷ் கனகராஜ் படங்கிறதுனால தான். அதை புரிஞ்சுக்கிட்டு லோகேஷ் ரெஸ்பான்சிபிலிட்டியோட அருமையான ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே எழுதி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கணும். ஜெயிலர் படத்துல நெல்சன் என்ன தப்பு பண்ணி தனக்கு கிடைச்ச அருமையான ஒரு வாய்ப்பு மறு ஜென்மத்தை வேஸ்ட் பண்ணாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு லோகி பண்ணியிருக்காரு. நெல்சனுக்கு லைஃப் எங்க வேஸ்ட் ஆச்சு, அவருக்கு தான் ஜெயிலர் 2 படம் இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா லோகேஷ் கனகராஜ் அளவுக்கு ஒரு பெரிய லைனப் இல்லை நெல்சனுக்கு. ஜெயிலர் 2 படத்துக்கு அப்புறம் அவர் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கணும். ஜெயிலர் 1 படம் உண்மைக்கே ஹிட்டா இருந்ததுன்னா நெல்சனுக்கு இப்ப ஏகப்பட்ட லைனப்புகள் வந்திருக்குமே, அது ஏன் வரல? அன்னைக்கு பீஸ்ட்னு ஒரு தோல்வி படம் கொடுத்ததுனால நெல்சன் எந்த அளவுக்கு அவமானங்களை சந்திச்சாருன்னு அதை கூட இருந்து பார்த்த லோகேஷ் இந்த coolie படத்தோட ஸ்கிரிப்ட் உட்காந்து எழுதுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அதான் படத்துல ரஜினி இருக்கார்ல, அது போதும், எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கிடுவாரு, நம்ம கதை திரைக்கதை ஒண்ணுமே எழுத வேணாம், தன்னுடைய பழைய படங்கள்ல இருந்து அப்படியே அந்த ஐடியாக்கள் அப்படியே இங்க டவுன்லோட் பண்ணிக்கிடுவோம், கதையும் அவர் பாட்டுக்கு அவர் பின்னால நடந்துகிட்டே இருக்கும், நம்மளும் நோகாம நோன் பண்ண தரலாம்னு தப்பு கணக்கு போட்டிருக்காரு லோகி. அப்படி பார்த்தா ரஜினியோட சினிமா கேரியர்ல அவருடைய எல்லா படங்களும் ஓடி இருக்கணுமே. அவருடைய மொத்த படங்கள்ல 60% படங்கள் தான் ஓடிச்சு, மீதி 40% படங்கள் ஓடவே இல்லையே. அதையெல்லாம் லோகேஷ் யோசிக்காதது ஒரு மிகப்பெரிய தப்பு. அடுத்து லோகேஷ் இனி தன்னோட அடுத்த படங்களை வேற வேற ஜேனர்கள்ல பண்ணணும். மலையாள சினிமா இயக்குநர்களை பார்த்து படிக்கணும். அங்கெல்லாம் ஒரு டைரக்டர் ஒரு காமெடி படம் பண்ணாருன்னா அடுத்து இதுல இருந்து ரொம்ப வித்தியாசமா ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவி பண்ணுவாரு, அதுக்கு அடுத்து ஒரு லவ் ஸ்டோரி பண்ணுவாரு. அதனால தான் அங்க வர சினிமாக்கள் நல்லா குவாலிட்டியா இருக்கு. இங்கேயும் தமிழ் சினிமாலே முந்தி நிறைய இயக்குநர்கள் இப்படி இருந்தாங்க. சோகமான படங்களை ஆரம்பத்துல எடுத்த ஸ்ரீதர் திடீர்னு காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு சூப்பர் ஹிட் காமெடி படம் பண்ணாரு. அதுக்கப்புறம் மென்மையான காதல் படங்கள் எடுத்தாரு. விமனிசம், பொலிட்டிக்கல் இஷ்யூ, சோசியல் ப்ராப்ளங்கள் பத்தி அதிகம் பேசுற கே பாலச்சந்தர் திடீர்னு ஏக் துஜே கிளியன்னு ஒரு லவ் ஸ்டோரி எடுத்தாரு. பொய்க்கால் குதிரைகள் ஒரு காமெடி படம் எடுத்தாரு. கிராமிய படங்களை அதிகம் எடுக்கிற பாரதி ராஜா திடீர்னு சிகப்பு ரோஜாக்கு டிக் டிக் டிக்னு கிரைம் த்ரில்லர் படங்கள் எடுத்தாரு. காமெடி படங்களா பண்ணின பாக்கியராஜ் திடீர்னு விடியும் வரை காத்திருன்னு ஒரு கிரைம் த்ரில்லர் படம் எடுத்தாரு. அவளையே மணிரத்னமே இதய கோவிலிருந்து தளபதி படம் வரைக்கும் ஒரு டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அதாவது மணிரத்னம் படங்கள்ல சம்பவங்கள் எல்லாமே ராத்திரி தான் நடக்கும், எல்லா படங்களையும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். இவர் படங்கள்ல வர கதாபாத்திரங்கள் எல்லாரும் 1-2 வார்த்தைகள் தான் டைலாக பேசுவாங்க. இப்படிதான் மணிரத்னம் படங்களுடைய டெம்ப்ளேட் இருந்தது.
நீ போலாம். புதுசா இப்ப வந்து ரமண சாவுக்கு நான் தான் காரணம்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான். ஏ தேவா.
இந்த மணிரத்னத்தினுடைய டெம்ப்ளேட்டுகளை வச்சு நிறைய ஜோக்குகள் கூட மேகசின்ல வந்தது. அதாவது ஒருத்தர் சினிமா தியேட்டருக்கு போனாராம், படம் தொடங்கி ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்துட்டாரு. நண்பர் ஏன்பா பாதியில திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லப்பா நான் 50 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்தேன், தியேட்டருக்குள்ள போனோடனே லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நிறைய மக்கள் குசு குசு பேச ஆடியோ மட்டும் பிளே பண்ணி இது மணிரத்னம் படம் சொல்லி எங்களை ஏமாத்திட்டாங்க, அதனால தான் கோபத்தோட திரும்பி வரேன்னு அந்த நண்பர்கிட்ட சொல்லுவாரா நம்ம ஆளு. அந்த அளவுக்கு மணிரத்னத்தினுடைய டெம்ப்ளேட்டுகள் வந்து அன்னைக்கு ட்ரெண்ட் செட்டரா இருந்தது. ஆனா அப்படிப்பட்ட மணிரத்னம் அந்த டெம்ப்ளேட்டுகள் தளபதி படத்தோட நிப்பாட்டிட்டாரு. அதுக்கப்புறம் மணிரத்னம் கம்ப்ளீட்டா பகல் நேர காட்சிகள், நீண்ட வசனங்கள், பசுமையான இயற்கை காட்சிகள், ரோஜா படத்துல இருந்து அப்பட்டா அப்டேட் ஆனார் மணி. அதனால தான் மணிரத்னம் இன்னைக்கு வரைக்கும் சர்வைவ் ஆக முடிஞ்சது. இடையில 1-2 தோல்வி படங்கள் கொடுத்தாலும் இப்ப தக்லை படத்துல தான் மொத்தமா சறுக்கி விழுந்திருக்காரு மணிரத்னம். அதுக்காக மணிரத்னம் சிறந்த இயக்குனர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி டைரக்டர் சங்கர் ஜென்டில்மேன், இந்தியன் முதல்வர் சோசியல் ப்ராப்ளங்கள் பத்தி சீரியஸா படம் எடுத்தாலும் இடையில காதலன், ஜீன்ஸ், பாய்ஸ் மாதிரி நல்ல ஜாலியான ரொமான்டிக் படங்கள் எடுத்தாரு. இவங்களெல்லாம் பார்த்து இன்றைய லோகேஷ் கனகராஜ் மாதிரி இயக்குநர்கள் நிறைய கத்துக்கணும். இன்னும் இந்த டாட்டோட வர கேரக்டர்கள், ஃபைட் சீனுக்கு நடுவில் ஒரு விண்டேஜ் சாங், கள்ளக்கடத்தல், போதை மருந்து கடத்தல், நைட் சீன் எஃபெக்ட், ஓவர் வயலன்ஸ் ஒரே டெம்ப்ளேட்லேயே லோகேஷ் கனகராஜ் கச்சை சட்டையவே திருப்பி திருப்பி தச்சுக்கிட்டு இருந்தார். சட்டை இப்படிதான் ஒரேடியா coolie படம் மாதிரி கிழிஞ்சிடும். அடுத்து லோகேஷ் பண்ண மிகப்பெரிய தப்பு ரஜினியோட காமெடி எலமெண்ட்ஸ்களை யூஸ் பண்ணாததான். என்னதான் அந்த படம் ரொம்ப சீரியஸா இருந்தாலும் இடையில ஸ்ருதி ஹாசனையும் அவங்க தங்கச்சி வில்லன் நாட்டில் லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ள பூத்து தூக்கிட்டு போக வரும்போது அந்த அடியாட்களுடைய தலைவனை ரஜினி முதல்ல நாள் அடிச்சு வெளுத்து வாங்கினாலும் அப்புறம் அவரால் காரியமாக வேண்டியிருக்குன்னு தெரிஞ்ச உடனே சார் உட்காருங்க சார், சேர்ல உட்காருங்க சார், நம்ம உட்கார்ந்து பேசலாம்னு நல்ல ஒரு அருமையான டார்க் காமெடி பிரசன்ட் பண்ணியிருப்பாரு. அந்த தியேட்டர்ல ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க தெரியுமா? அந்த மாதிரி 1-2 இடத்துல ஆடியன்ஸ் இந்த படத்துல ரஜினியோட சீன்களை என்ஜாய் பண்ணாங்க. ரஜினியோட சீரியஸ்னஸ் கூட ஒரு அந்த ஐகானிக் காமெடியை நீங்க இந்த படத்துல யூஸ் பண்ணவே இல்லையே. அதுக்கப்புறம் அவர் சீன் ஃபுல்லா ரஜினி ரொம்ப சீரியஸா தானே இருக்காரு, கிளைமாக்ஸ் வரைக்கும் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இது எப்படி ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும்? கம்ப்ளீட்டான ஒரு ராவான ஆக்ஷன் மூவியா இருக்கு. இதனை விஜயகாந்த் படமா, சரத்குமார் படமா, அர்ஜுன் படமா, ரஜினிகாந்த் படம் லோகி? ஏற்கனவே சொன்ன KS Ravikumar வகையான டைரக்டர்கள் ரஜினிக்காக, ரஜினி படம் பார்க்குற மக்களுக்காக நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணதுனாலதான் என்னதான் சீரியஸ் படமா இருந்தாலும் இடையில காமெடி சீன்ல சேர்த்ததுனாலதான் அவங்களால ரஜினி கூட 3-4 படங்கள் ஒர்க் பண்ணி படம் என்னதான் கொஞ்சம் ஃபன்னியா கிரிஞ்சா இருந்தாலும் ஆடியன்ஸை 2.5 மணி நேரம் எங்கேஜ் பண்ணி கிட்டு படங்களா கொடுக்க முடிஞ்சது. ரஜினி ரசிகர்களை தாண்டி ரஜினி படங்களை அதிகம் பார்க்க வர்றது குழந்தைகளும் பெண்களும் தானே. அவங்களே தியேட்டருக்கு வரக்கூடாதுன்னு படத்துக்கு ஏ சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கீங்க. ஏன்னா படத்துல ரஜினி இருக்காருங்கிற ஒரு தைரியத்துல. அந்த ரஜினி இன்னைக்கு வரைக்கும் 50 வருஷம் வரைக்கும் சினிமால சர்வைவ் ஆகுறாருன்னா அதுக்கு காரணம் அவருடைய ரசிகர்களை தாண்டி அந்த குழந்தைகளும் பெண்களும் தானே ஐயா. ஒரு சாதாரண சினிமா அறிவுல எனக்கே இது தெரிஞ்சிருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய டைரக்டர் உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டாமா? கான்பிடன்ஸ் இருக்கலாம், ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது லோகேஷ்.
முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய 50வது வருட சினிமா வாழ்க்கை கடக்கிறதுக்காக அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். coolie படம் காலியாகிறதுக்கு முதல் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். சினிமா ஃபீல்டுக்கு வந்து வெற்றிகரமா 50 வருஷமாச்சு, வாழ்த்துக்கள். ஆனா இன்னும் கடந்த 10 வருஷங்களா தனக்கேற்ற சரியான ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணி தன்னை சரியா அற்புதமா டைரக்ட் பண்ணக்கூடிய டைரக்டர்களை சூஸ் பண்ணாததுதான் ரஜினி பண்ண முதல் தப்பு. சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆன பிறகு இன்னும் ஒரு ஃபுல் பவுண்டட் ஸ்கிரிப்ட் படிச்சு பார்த்து, இல்ல படிக்க தெரியலன்னா மத்தவங்கள்ட்ட வாசிக்க கேட்டு, இல்ல டைரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ண ஃபுல் ஸ்கிரீன் பிளே 3 மணி நேரம் முழுசா கேட்டுட்டு இந்த ஸ்கிரிப்ட் குதிரை ரேஸ்ல ஜெயிக்குமா, இந்த ஸ்கிரிப்டுக்கு நம்ம மேட்ச் ஆகுவோமா, இந்த ஸ்கிரிப்ட் குதிரை மேல உட்காந்து நம்மளால சவாரி பண்ண முடியுமா, இந்த படம் ஜெயிக்குமா ஜெயிக்காதான் ஆடியன்ஸோடைய பல்ஸ் பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணாதது அடுத்த தப்பு. நான் ரஜினிகாந்த் மட்டும் இல்ல, ரீசெண்டா குப்பை படங்களா கொடுக்குற பெரிய ஹீரோக்கள் கமலஹாசன், விஜய், சூர்யா, விக்ரம்னு எல்லா முன்னணி நடிகர்களையும் சேர்த்தா சொல்றேன் நான். வச்சா குடுமி எடுத்தா மொட்டைங்கிற மாதிரி நம்ம ஹீரோக்கள் ஒண்ணு டைரக்டர் அருமையா ஒரு கண்டென்ட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணா அதுல கை வச்சு ஓவரா தலையிடுறது, இல்லைன்னா முக்கியமான டைரக்டர்ஸ் கிட்ட தன்னை முழுமையா ஒப்படைக்கிறதுங்கிற தப்பை தான் நம்ம ஹீரோக்கள் இப்ப அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த டைரக்டர்களை நம்பி தன்னை ஒப்படைச்சாலும் அந்த டைரக்டர் நம்மளை வச்சு செய்யறாங்களான்னு கண்டுபிடிக்க தெரியணும். இந்த படத்துல இந்த சீனை கவனிங்க. இது ட்ரெய்லர் சீன். ரஜினி நடந்து வரும்போது மேல காக்கா சவுண்ட் எப்படி கேக்குது. அப்படியே ரஜினி பயந்து மிரள்றாரு. அதாவது டைரக்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா அந்த காக்கா சவுண்ட் தளபதி விஜயை தான் குறிக்குது. சோ ரஜினி விஜய்க்கு பயப்படுறாரு, இல்ல விஜய்க்கு பயப்படுற மாதிரி நடிக்கிறான்னு ஒரு கிண்டலான தோணியில அந்த சீனை வச்சிருக்காரு. இது ஃபன்னியா கிரியேட் பண்ணாரா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னால ரஜினியை வச்சு ஏகப்பட்ட டைரக்டர்கள் காமெடியான சீன்கள் பண்ணியிருக்காங்க. ரஜினி கொஞ்சம் கூட யோசிக்காம முகத்தை அஷ்டகோணலாக்கி பயங்கரமா காமெடி பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த சீன்களை பார்க்கும்போது நம்ம நல்லா என்ஜாய் பண்ணாலும் ரஜினிக்கு இருந்த அந்த கம்பீரம், ரஜினி மேல நமக்கு இருந்த மரியாதை கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அந்த அளவுக்கு ரஜினி அதை மெயின்டைன் பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த படத்துல அந்த சீன் பார்த்தா டைரக்டர் பர்பஸா வாலண்டியரா ரஜினியை வச்சு செஞ்ச மாதிரி இருக்கு. நல்லவேளை ஒரிஜினல் படத்துல அந்த காக்கா சவுண்ட் எஃபெக்ட் வைக்கவே இல்லை. வச்சிருந்தாங்கன்னா தியேட்டர்களை அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க ரஜினி ரசிகர்கள். இதை வச்சு இந்த டைரக்டரோட ஆட்டிடியூட ரஜினி புரிஞ்சுக்கிட வேண்டாமா? தன்னை வச்சு படம் டைரக்ட் பண்ற இயக்குனர் கமல் ஃபேனா இருந்தா தப்பு இல்லை, அந்த டைரக்டர் விஜயோட ஃபேனா இருந்தா தான் ரொம்ப டேஞ்சரா இருக்கும். பாருங்க, இந்த ஒரு சீன்லயே தான் கமலுடைய டைலாக் ஃபேன் கிடையாது, விஜயோட உண்மையான விசுவாசின்னு ரஜினியை வச்சு நிரூபிச்சிருக்காரு டைரக்டர். இந்த மாதிரி நிறைய ஆபத்துகள் ரஜினியை சூழ்ந்து நிறைய இருக்கு. ரஜினி தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தனக்கேற்ற சரியான ஸ்டோரி கண்டென்ட் உள்ள ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ண முடியலையா, தனக்கேற்ற டைரக்டர்ஸ் செலக்ட் பண்ண முடியலையா, பேசாம வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும். அதை விட்டுட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு நடிச்சு நம்ம உயிர் எடுக்கக்கூடாது. டிக்கெட்டுக்காக 300-400 ரூபாய் பொன்னான 3 மணி நேரத்தை செலவழிச்சு தன்னை நம்பி வர ரசிகர்களை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி பருத்தி முட்டைகள் பேசாம குடோன்ல இருக்கிறதா வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. அடுத்து எந்த ஒரு நடிகரை ரஜினி அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. coolie ஆடியோ லான்ச்சில் சௌபின் சாகிரை பத்தி சொல்லும் போது சாஃப்டான கேரக்டர்கள் பண்ற சௌபின் சாகிர் இந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு செட் ஆவாருன்னு ரஜினி யோசிச்சிருக்காரு. சௌபின் சாகிர் சொட்ட தலையா இருக்காரு, அதனால இந்த கேரக்டருக்கு செட் ஆக மாட்டாரான்னு ரஜினி நினைச்சாராம். Don't judge any book by its cover இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க. ரஜினிக்கு இன்னும் மலையாள சினிமா நடிகர்களை பத்தி தெரியலன்னு நினைக்கிறேன். மலையாள சினிமா நடிகர்கள் எல்லாருமே ஆல் ரவுண்டர்ஸ். தமிழ் சினிமா நடிகர்கள் மாதிரி இவர் வில்லன் நடிகர், இவர் காமெடி நடிகர், இவர் குணச்சித்திர நடிகர் அப்படிங்கிற கேட்டகரி அங்க கிடையாது. மலையாளத்துல எல்லா நடிகர்களும் எல்லா கேரக்டர்களையும் புது சிக்ஸர் அடிப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஜென்டில்மேன்ல வந்த வில்லன் ராஜன் பீது மலையாளத்துல நிறைய படங்கள் வில்லனா நடிச்சது மட்டும் இல்லாம சில படங்களை காமெடி ரோலும் பண்ணிருப்பாரு, குணச்சித்திர படங்களும் பண்ணிருப்பாரு. அதுதான் மலையாள சினிமா. இப்ப பாருங்க, அந்த படத்துல மத்த எல்லாரையும் விட ரஜினியை விட பிரமாதமா ஸ்கோர் பண்ணது இந்த சௌபின் சாகிர் தான். ரஜினி எப்படி இந்த கதையை ஒத்துக்கிட்டாருன்னே தெரியல. இதே மாதிரி ஏற்கனவே தளபதி படத்துல, பாஷா படத்துல நண்பனை கொண்டவங்களை பழிவாங்குறாரு. ரஜினி தன்னுடைய சூப்பர் ஸ்டார் சிம்மாசனத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்காக தன்னுடைய போட்டியாளர் விஜய் வச்சு டைரக்ட் பண்ண எந்த இயக்குநர்களுடைய மேல்மடி காலியாக ஆரம்பிச்சதோ அந்த இயக்குநர்களா தேடி போய் வாலண்டியர் அடி வாங்குறாரு ரஜினி. இதுல விஜய் டைரக்ட் பண்ண கில்லி தரணி விட்டுருங்க. அடுத்து விஜய் வச்சு முருகதாசன் டைரக்ட் பண்ண கத்தி படம் பார்க்கும்போது AR Murugadoss மண்டையில சரக்கு காலியாக ஆரம்பிச்சிருச்சுன்னு எனக்கே சில சிம்டம்ஸ் தெரிஞ்சது. அது சர்க்கார் படத்துல 90% கன்ஃபார்ம் ஆச்சு. அப்படியே அந்த AR முருகதாஸை கூப்பிட்டு தர்பார் படத்துல நடிச்சு அந்த படம் டர் பார் ஆனது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து விஜய் நடிச்ச பீஸ்ட் படம் பார்க்கும்போது நெல்சனுடைய சரக்கு காலின்னு சாதாரண ரசிகனுக்கு கூட நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த படம் ஓடலன்னு தெரிஞ்சு பெருந்தன்மை நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுத்து ஜெயிலர் ஒரு சகிக்க முடியாத செகண்ட் ஹாஃபோட அந்த படத்துல நடிச்சார் ரஜினி. அனிருத்தருடைய பிஜிஎம்னால ஜெயிலர் படம் தப்பிச்சது. அடுத்து மாஸ்டர், கைதி, விக்ரம் மாதிரி சூப்பரா படம் பண்ண லோகேஷ் அப்படி விஜய் வச்சு லியோன் ஒரு கன்றாவியான படம் பண்ணிருக்காருன்னு ரொம்ப ஷாக்கான பாவி லோகேஷுக்கு சரக்கு காலியாக ஆரம்பிச்சிருச்சு. அவர் சும்மா பிரம்மாண்டம், தன்னுடைய வழக்கமான டிபிக்கல் ஃபார்முலாக்கள், செட்டு ப்ராப்பர்ட்டிகளை வச்சுதான் படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னு சாதாரண சினிமா அறிவுள்ள ரசிகனுக்கு கூட நல்லா தெரிஞ்சு போச்சு. அதே லோகேஷ் கூப்பிட்டு இப்ப இந்த coolie படத்தை பண்ண வச்சு தேர்ட் டைம் வாலண்டியர் அடி வாங்கியிருக்காரு ரஜினி. இப்ப சொல்லுங்க, coolie படம் காலியானதுக்கு ரஜினி தானே முதல் காரணம். ரஜினிகாந்த் சமீப காலங்களில் அடுத்து பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, தன்னுடைய படங்களை பேன் இந்தியா படமா ப்ரமோட் பண்றதுக்காக மற்ற மாநில பெரிய நடிகர்களை தன்னுடைய படங்களை நடிக்க வைக்கிறது நல்ல ஐடியா தான். ஆனா அதுக்காக இந்த கல்யாண வீட்டு மாப்பிள்ளை பொண்ணு கூட போட்டோ எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு ஆளா வர சொல்லிட்டு போட்டோ ஷூட் முடிஞ்ச உடனே அவங்களை இறங்கி போக சொல்லிட்டு அடுத்த ஆள மாப்பிள்ளை பொண்ணு பக்கத்துல நிக்க சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு ரஜினி. அதாவது ஒரு சீன்ல ஒரு பெரிய நடிகர் ரஜினி கூட நடிப்பாரு. அந்த சீன் 2 நிமிஷத்துல முடிஞ்சு போனோடனே அந்த பெரிய நடிகரை அனுப்பிட்டு இன்னொரு மாநில பெரிய நடிகர் தன் கூட ஸ்கிரீன்ல ஒரு ஓரமா நிக்க வச்சிருப்பார் ரஜினி. ஒரு பக்கத்து மாநில பெரிய நடிகரை கூப்பிட்டா அந்த மாநில நடிகர்களுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துற மாதிரி அந்த நடிகர்களுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் கொடுத்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்து அவங்களை ஸ்கோர் பண்ண வைக்கணும். சும்மா ரஜினி வில்லன்கள் கூட போதும் போது தன்னுடைய அடியாட்கள் மாதிரி அவங்களை யூஸ் பண்ணி அசிங்கப்படுத்தக்கூடாது. எப்படி கமலஹாசன் உன்னை போல் ஒருவன் படத்துல தன்னை விட மோகன்லாலுக்கு அதிகமான சீன்கள் கொடுத்து மோகன்லாலுடைய ஆக்டிங் டேலண்ட் வெளிவருவதற்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்திருப்பாரோ, இந்த மாதிரி ரஜினி பண்ணாதான் மற்ற மாநில நடிகர்கள் ரஜினி கூப்பிடும் போது ஆத்மார்த்தமா ஓடி வருவாங்க.
இல்லைன்னா அவங்களை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாம இருக்கணும். இப்படி ஆமீர் கான் மாதிரி பெரிய நடிகர் எல்லாம் கூப்பிட்டு அவருக்கு காமெடி ரோல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது ரொம்ப அசிங்கம். டைரக்டர் அப்படி தப்பு பண்ணாலும் அப்படி ஸ்கிரிப்ட் எழுதினாலும் ரஜினி அந்த நடிகருடைய பெருமைகளை எடுத்து சொல்லி அவருக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல் கேரக்டர் கொடுக்க வைக்கணும். இல்லைன்னா அந்த நடிகர்களை சௌபின் சாகிர் மாதிரி, விநாயகன் மாதிரி, நாகார்ஜுனா மாதிரி தனக்கு ஈக்குவலா பவர்ஃபுல்லா மோதுற வில்லன் ஆக்கிடணும். இந்த படத்துக்கு தன்னோட 74 வயசையும் ரஜினி ஜெயிலர் படத்தை விட டான்ஸ் ஃபைட்டுன்னு பயங்கரமா எஃபர்ட் போட்டதால ஓகே சூப்பர். ஆனா ரஜினி இன்னும் எஃபர்ட் போட்டு கதை திரைக்கதை முழுசா கேட்டிருக்கணும். இவ்வளவு ஒரு புவர் கண்டென்ட் ரைட்டிங் உள்ள படத்துல நடிகர் ரஜினி எப்படி சம்மதிச்சாருன்னு இது வரைக்கும் என்னால் நம்ப முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் லெத்தார்ஜிக்னஸ். அதாவது நமக்கு சேலரி 150 கோடி ரூபாய் பணம் வந்துருச்சுல போதும். ப்ரொடியூசர்ஸ் யாரு? Sun network. அவங்க இந்த அளவுக்கு அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அதை விட அதிகமா சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்க எப்படி ஒரு ஆடியோ லான்ச் வைப்பாங்க. நம்ம வழக்கம் போல போய் யதார்த்தமா பேசுறேங்கிற பேர்ல எல்லாரையும் பாராட்டி அதே நேரத்துல சௌபின் சாகிர் மாதிரி நடிகர்களை பாராட்டுற மாதிரி கழுவி ஊத்தி இடையில தன்னையும் கொஞ்சம் தாழ்த்தி கடைசியில எல்லா மக்களுக்கும் ஒரு கிளாஸ் எடுத்து பேசி முடிச்சிடலாம். அந்த வைபிளே படம் ஓடின்னு ரஜினி கணக்கு போட்டுருக்காரு போல இருக்கு. சன் நெட்வொர்க் ரஜினியோட பயங்கர விவரமானவங்க. அடுத்து ரஜினியை வச்சு ஜெயிலர் 2ன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஜினிக்கு இது புதுசு கிடையாது. ஏற்கனவே ஜெயிலர் 1 படத்துக்கு உங்களுடைய பழைய அண்ணாத்தை தர்பார் படங்கள் தான் ஓடவே இல்லையே. அதனால உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சேலரின்னு 100 கோடி ரூபாயை விட கம்மியான பேமெண்ட் தான் ரஜினிக்கு ஜெயிலர் 1 படத்துல கொடுத்தாங்க. இதெல்லாம் லோகேஷ் கனகராஜ் கிட்ட கதை ஸ்கிரிப்ட் கேட்கும் போது ரஜினி கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும், யோசிச்சிருக்கணும். ஸ்டோரி ஸ்கிரீன் பிளேல இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கணும். சும்மா 2-3 படம் கிட்டு கொடுத்த லோகேஷ் கனகராஜ், நெல்சன் மாதிரி டைரக்டர்ஸ் கிட்ட எல்லாம் தன்னை முழுசா ஒப்படைச்சிடக்கூடாது. அவுட் ஆஃப் டேட்டட் டைரக்டர்கள்னாலும் தனக்கேற்ற டைரக்டர்கள் KS Ravikumar, Suresh Krishna, P Vasu, SP Muthuraman தான் ரஜினி இனியாவது புரிஞ்சுக்கணும். இவங்களை தவிர்த்து மசாலா ஹீரோவா இருந்த ரஜினியை கம்ப்ளீட்டா டோட்டலா வேற வித்தியாசமான காமிச்ச சிறந்த இயக்குநர்கள் பாத்தீங்கன்னா அன்னைக்கு மகேந்திரன், பாலு மகேந்திரன், மணிரத்னம், சங்கர சொல்லலாம். இப்போ உள்ள நெல்சன், லோகேஷ், கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி 2K kids modern directors இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படம் எடுத்தாலும் ரஜினியை ஹேண்டில் பண்ற அளவுக்கு இன்னும் அவங்க வளரல. இந்த ஜெனரேஷன் டைரக்டர்களை என்ன பொறுத்த வரைக்கும் ரஜினியை அழகா ஹேண்டில் பண்ணி அவரை வச்சு நல்லா படம் பண்ணது யாருன்னா என்ன பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்புராஜ் தான். கடைசியா நான் 2.75 மணி நேரமும் கொஞ்சம் கூட போரிங் ஃபீலிங், கொஞ்சம் கூட லாகிங் ஃபீலிங் வராத அளவுக்கு பார்த்த ரஜினி படம்னா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ராவா இருந்தாலும் அது 2019 வந்த பேட்ட படம் தான். அதுக்கப்புறம் வந்த ரஜினி படங்கள் இப்போ கூலிய வரையும் கம்ப்ளீட்டா படத்துல குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரமாவது லாகிங் ஃபீலிங் கொடுத்தது. அந்த லட்சணத்துக்கு கதை திரைக்கதை எழுதுறாங்க இப்போ உள்ள மாடர்ன் டைரக்டர்ஸ். அதே மாதிரி இந்த ஜெனரேஷன் இயக்குநர்கள்ல மசாலா ரஜினி யதார்த்தமா காமிச்ச இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா ப ரஞ்சித் தான். என்ன இவர் ரஜினியை வச்சு டைரக்ட் பண்ண படங்கள் தான் கொஞ்சம் ஜாதிய படங்கள் ஆயிடுச்சு. அதெல்லாம் விட்டுட்டு இல்ல எனக்கு இன்னும் மார்க்கெட் இருக்கு, ஹீரோவா தான் நடிப்பேன், இப்போ நான் தான் சூப்பர் ஸ்டாரு, விஜய் கூட மோதுவேன்னு அடம் பிடிச்சி விஜயை வச்சு டைரக்ட் பண்ணாதனால மண்டையில மசாலா காலியான டைரக்டர்ஸ் கிட்ட தன்னை போய் வாலண்டியர் ஒப்படைச்சா இப்படித்தான் ரஜினி மொக்கைய பல்பு வாங்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அதுக்கு அன்னைக்கு கபில் தேவ் 1993ல இந்த உலகத்திலே அதிகமான விக்கெட் ஸ்கோரர்னு ஒரு நல்ல பேர் எடுத்ததுக்கு அப்புறம் கிரிக்கெட்டை நல்ல பெயரோட ஒதுக்கி ரெஸ்ட் எடுத்தாரு கபில் தேவ். அதே மாதிரி ரஜினி தன்னுடைய பழைய நல்ல கலெக்ஷன் ரெக்கார்டுகளை தக்க வச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது அவர் உடம்புக்கு நல்லது, தமிழ் சினிமாவுக்கும் நல்லது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய தோல்விக்கு முதல் காரணம் ரஜினிகாந்த் தான். ஓகே என்பவர்களை இதோட இந்த நிகழ்ச்சி முடிச்சுக்கிறேன். இது நான் ரஜினியோட coolie படத்துக்கு மட்டும் சொல்லல, மற்ற எல்லா முன்னணி நடிகர்களுக்கும் சேர்த்து நான் சொல்லிட்டு இருக்கேன். சமீபத்தை ஒரு 3 வருஷங்களா நீங்க நோட் பண்ணி பாருங்க, ரஜினியோட மொக்கை படங்கள் இத்தனை, கமலஹாசனோட மொக்கை படங்கள் இத்தனை, விஜயோட மொக்கை படங்கள் இத்தனை, அஜித்தினோட மொக்கை படங்கள் இத்தனை, சூர்யாவோட மொத்த மொக்கை படங்கள் இத்தனை, விக்ரமுடைய மொத்த மொக்கை படங்கள் இத்தனைன்னு நீங்க கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட எத்தனை படங்கள் எண்ணிக்கை வருது கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. இத்தனை படங்களை நீங்க தனியாக ஒரு நாள் தேட்டருக்கு போய் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு படத்தை நீங்க போய் முதல் நாளே பார்க்கறதுக்கு டிக்கெட் சார்ஜ் 300 ரூபா, ஸ்நாக்ஸ் ஒரு 100 ரூபா, பார்க்கிங் செலவு ஒரு 50 ரூபா கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 500 ரூபா வருது ஒரு படத்துக்கு. இத்தனை படங்கள் இன்ட்டு 500 கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. உங்க ஒரு தனி நபருக்கே பொழுதுபோக்குக்கே இந்த 3 வருஷங்களா இவ்வளவு ரூபா நீங்க செலவு பண்ணிருக்கீங்கன்னா உங்க ஃபேமிலியோட போய் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு செலவாக இருந்திருக்கும். ஸோ நீங்க உங்க தனி நபருடைய உங்க குடும்பத்தினுடைய பொழுதுபோக்குக்காக கடந்த 3 வருஷமா இவ்வளவு மொக்கை படங்களை பார்த்து நீங்க இவ்வளவு ரூபா நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. இந்த பணம் எல்லாம் உங்களுக்கு நஷ்டம் தானே. ஸோ அதனால தான் சொல்றேன், நடிகர்கள் இனிமே தன்கிட்ட கதை சொல்ல வர டைரக்டர்கிட்ட தனக்காக கதை சொல்லாம அருமையான ஒரு குட் ஃபீலிங் மூவி, நல்ல ஒரு ஃபேமிலி டிராமாவோட நல்ல ஒரு கதை திரைக்கதையோட வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு ஆக்ஷன் படங்கள் தான் பண்ண விருப்பம் அப்படின்னு சொன்னா இந்த ஓவர் பில்டப், பஞ்சி டைலாக், மாஸ் சீன்கள் எதுவுமே இல்லாம நல்ல த்ரில்லிங் ட்விஸ்டுகளோட கூடிய நல்ல கதை திரைக்கதையோட ஒரு இயக்குநர்களுக்கு மட்டும் நீங்க சான்ஸ் கொடுங்க. அப்பனாதான் தமிழ் சினிமா உருப்படும். இதெல்லாம் முடியலையா பேசாம வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, அதுதான் வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இப்ப விஜய் அரசியலுக்கு போனதுனால அவர் கான்ட்ரிபியூஷன்ல வர மொக்கை படங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருக்கு தமிழ்நாட்டுல. இப்படியே மத்த முன்னணி ஹீரோக்கள் வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா தமிழ்ல வரக்கூடிய நிறைய மொக்கை படங்களோட எண்ணிக்கை குறையும், மக்களுடைய பணமும் மிச்சமாகும். இதன் மூலமா நிறைய லோ பட்ஜெட் குட் ஃபீலிங் மூவிகள், நல்ல ஃபேமிலி டிராமாக்கள், காமெடி படங்கள் அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. தமிழ் சினிமாவும் அதிகமா வளர வாய்ப்பு இருக்கு. மலையாள சினிமா பார்த்து நம்ம ஏங்க தேவையே இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல வர கருத்து இதுதான். இந்த கருத்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வேறொரு சினிமா அனலிஸ் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்லம்.